தமிழ் இணைய கல்விக் கழகம் உலகெங்கும் தமிழை கொண்டு சேர்த்தல், தமிழ் மரபு, பண்பாடு, நாகரிகம், கலை, இலக்கணம், இலக்கியம் ஆகியவற்றை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்த்தல், மின் நூலகத்தை உருவாக்கி அதை பராமரித்தல், கணினித் தமிழில் செயல்பாடுகளை வளர்த்தெடுத்தல் என பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் தமிழ் இணைய கல்விக் கழகம் உருவாக்கியுள்ள ஏழு மென்பொருட்களையும் தமிழ் பிழையின்றி எழுதுவோம் என்ற நூலையும் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சென்னை கோட்டூர்புரம் நூலகத்தில் நடந்த விழாவில் வெளியிட்டார். தற்போதைய செயற்கை நுண்ணறிவு காலத்தில் மாணவர்கள், ஆய்வாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் தமிழ் இலக்கிய பதிப்பி, தமிழ் உரையாடி, கல்வெட்டு படிப்பான், தமிழ் இலக்கணம், கற்றுணரி, பொருளாய்வி, தமிழ் பேச்சொல்லியை எழுத்து வடிவில் மாற்றுதல், தட்டச்சு செய்யப்பட்ட தமிழ் சொற்களை சரியாக பிரித்து பத்தி அமைத்தல் ஆகிய ஏழு மென்பொருட்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றை தமிழ் இணைய கல்வி கழக இணையத்தில் கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.